கிருஷ்ணா, உனக்கு இதெல்லாம் தேவையா? உனக்கு இதெல்லாம் தேவையா உனக்கு? ஆ? நீ போட்ட, நீ வெட்டின குழிக்கே நீயே விழுந்துட்ட. சரியா? மனிதன் மனிதனா இருக்கணும், மதிப்பரியாட இருக்கணும். சரியா? என்ன சொன்னால், நான் வந்து அந்த கொடி பிரச்சனைக்கு நான் செய்ய உனக்காண்டி ஹெல்ப் பண்ணேன். சரியா? நோ, சரி, உண்ட விருப்பம், அது தூக்கினா அது பெரிய பிரச்சனை இல்லை. அது உண்ட விருப்பம், நீ தூக்க, அந்த கொடி தூக்கலாம், தூக்கா இருக்கலாம், அதுக்கு நான் வேற இல்லை. சரியா? ஆனால் நீ வந்து காசு வாங்கினி, அது உண்ட காசு இல்லை. சரியா? உண்ட காசு இல்லை, உண்ட காசை நீ கொடுக்கவில்லை. இங்கே ஆக்கள் இங்கே வறிய மக்களுக்காக இங்கே இருந்து அனுப்புகிற காசு தான் நீ வந்து கொடுக்க உன்னோட கொடுத்தது. அப்போ நீ வந்து எப்படி நடந்திருக்கணும்னு சொல்லு பாப்போம். நீ எப்படி நடந்திருக்கணும்? ஆ? சரியா? என்னன்னா காசு வந்து அவங்க தரும் பொழுது, அண்ணன் நான் இதுக்கு பெட்ரோல் அடிப்பேன், இப்படி இருப்பேன், எனக்கு இவ்வளோ செலவுக்கு வேணும், செலவுக்கு வேணும், நீ இவ்வளோ காசு கொடுக்கணும்னு சொல்லணும். சரியா? அதை விட்டு நீ வந்து தேவையில்லாம வந்து வீடுகளுக்கு போய் ஒரு சாமங்கம் இல்லாம போய் அங்கே போய் ஒரு என்ன ஒரு ஃபேமிலி வீட்டுக்கு போகும்போது எப்படி போகணும்னு சொல்லுவாங்க. எப்படி போகணும்? ஆ? ஒரு மதிப்பரியாத போகணும். அங்கே பிள்ளைகள் இருக்கும், குமார் பிள்ளை இருக்கும், சின்ன பிள்ளை இருக்கும், அவன் இருக்கும். சரியா? அதை வெளில அடிச்சு போட்டு ஒரு கூப்பிட்டு கொண்டு போய் என்னன்னாக்கா உங்களோட பிரச்சனை இப்படி நடக்கணும் வந்து அவைக்கு அவை இந்த குழந்தை பிள்ளைகள் வந்து என்ன ஆனால் அதை எல்லாரும் பெறணும் கொள்ளணும், படம் எடுக்கணும் கொள்ளணும். நீ தேவையில்லாத அந்த ஆட்டத்தை போட்டு விலாசத்துக்கு போட்ட. சரியா? விலாயத்துக்கு போட்டு, விலாயத்தான் போட்ட. நீ வந்து நீ போய் வந்து 2 நாள் அங்கே ஒரு இடத்துக்கு போற, 18 பிள்ளை உள்ளே போய் நான் பாரடி மாற இல்லையோ, அது உனக்கு தேவையில்லை, உனக்கு தேவையில்லாத வேலையாது. சரியா? நீ என்னத்துக்கு போனியோ அந்த அளவில் மட்டும் பார்க்கணும். தேவையில்லாத வேலை ஆணினை புடுங்க புடுங்க தேவையில்லை உனக்கு. சரியா? என்னன்னு சொன்னால் அங்கே வந்து பால் முடி மறக்க இல்லையோ. இப்போ எங்களுக்கு இப்படி கேட்க கூச்சமாக இருக்கும். முந்தி போய் தெரியாத நீ வந்து உதவி செய்கிற உபத்திரம் கொடுக்கூடாது. அந்த மற்றதில் வந்து வீடியோ எடுக்க அந்த பிள்ளை வந்து ஒழிச்சிட்டு வீடியோ தாய் எழுது அவருக்கு வீடியோ வெளியே எடுத்துக்கு போட விருப்பம் இல்லை. என்ன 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 நீங்கள் என்ன லவ் பண்ணுறாவோ பெரிய ஐஸ்வர்யாவோ அதெல்லாம் நீ நொல்லு கதைகள் கிடந்த கதை நீ கேட்க தேவையில்லை தானே. தெரியும். அப்போ நீ வந்து இவ்வளோ ஆளும் உதவி செய்த நீ அது கண்டிப்பாக மறக்க முடியாது. நீ வந்து சாமங்கமாக போய் காசு எல்லாம் கொடுத்த நீ, சரியா? இப்போ இது வந்து நீ தேவையில்லாத பார்த்துருக்குற என்ன ஒரு குமார் பிள்ளைகிட்ட போய் இப்படி கதைக்கலாமோ? வீட்டுக்கார அந்த அந்த தாயை பார்க்க போய் கவலையாக்கிற பாவமாக்குற என்ன அது அவ என்ன செய்கிறது? உதவி காசு இல்லாமல் சாப்பிடக்கூட கஷ்டத்தில் இருக்குது. அந்த மாதிரி பாவம் என்ன பார்க்க கூட அதை பார்க்க கூட கவலை வேற இல்லையா உனக்கு? இப்படி கேட்கணும் உனக்கு வந்து யாரா தெரியும், நீ இப்படித்தான் கதைக்கிறேன்னு தெரியும். ஆனால் இது வந்து என்ன நடக்குது? மற்றவர்கள் வந்து இதுதான் இப்படித்தான் இவர் ரெண்டு தான் கண்டிப்பாக எடுப்பார்கள், சும்மா எடுக்க மாட்டார். நீ விளையாட்டு பிள்ளை வேற, நீ கதைச்சிட்டு போட்டு போயிட்ட. சரியா? கதைச்சிட்டு போட்டு போயிட்ட. ஆனால் இதை வந்து எப்படி எடுப்பின மற்றாக சொல்லுவாப்போம். ஆனால் இதை வந்து என்ன உண்மையாக தான் எடுப்பின. நீ வந்து பாடியா காய்ச்சா உண்மை வந்து மற்ற வேனுக்கு போனேன். சரியா? வேனுக்கு போய் நடந்தது. வேனுக்கு வச்சா இப்போ சாப்பாடு இருக்கு இப்படி வழியில் என்ன என்ன வந்து அந்த பொம்பளை இப்போ இது டோப் பிடித்த தலைமை இருக்குது தானே, அதை போட்டு நீ எப்படி நடிப்பா இப்படி போவான்னு மற்ற இருக்க அவர் வந்து அப்படி போட்டு பொம்பளை மாதிரி நின்று நடிக்கிற, சரியோ? அதெல்லாம் தேவையா? எல்லாம் நீ இப்போ எடுத்து எடுத்து போட்டு இதெல்லாம் வந்து வெளியில போடுவாங்களா? இது வந்து உனக்கு பச்சை மடையன் தான், பச்சை மடையன் தான். இது மூளை கெட்ட மூளை, அறிவு கெட்ட ஜென்மம். இதை வந்து நீ வந்து பகுடி என்ன போட்டாலும் வந்து நீ தேவையில்லா எடிட் பண்ணிருக்கணும். தேவையில்லா நீ வந்து நீ இப்ப அழிச்சிருக்கணும், சரியா? சரி, எவ்வளவு அரசியல்லேருந்து எல்லா பிரச்சனையும் உள்ளுக்கு இருக்குன்றதே பிரச்சனை. ஆனா ஆர் வெளியில சொல்றாங்க, மேடையில வந்து பேசுறாங்க வடிவா. ஆனா உள்ளுக்கு ஆர் உத்தமா இருக்காங்க இந்த உலகத்துல? ஆர் உத்தமர்கள், ஆர் உத்தமர்கள் நடக்கிறாங்க. ஆனா உனக்கு இப்போ உங்க வீக்னஸை பார்த்து எல்லாரும் உனக்கு அடிக்கிறாங்க, சரியா? அதனால அது வந்து அடி நீ வாங்கத்தான் போகணும். நீ வெட்டுற குழிக்கு நீயே விழுந்துட்ட. இந்த ஆக்களை சொல்லல, பகட்டுக்கு வேண்டி நாலு மூணு சங்கிலிகள் போட்டுக்கொண்டு ஆக்களை இப்ப விலாசம் எழுப்புறது. அப்போ ஒரு காம்பவுண்ட் வாங்குறதுக்கு கஷ்டத்தை போட்டு இருக்கும் பொழுது உங்க இதில் இப்போ போட்டு காட்டிக்கொண்டு எப்படி போவ? நீ அவர்கிட்ட போய் ஏழை மாதிரி தான் நீ போகணும், சரியா? போய் தான் அதுக்கு அது காசு, அது என்ன பிரச்சனைம்மா என்று உண்மையான முறையில் கண்டறிஞ்சா இந்த காசை கொடுக்கணும். அப்போ இங்கே வந்து இங்கே இந்த காசு அனுப்புங்க, விசனம் பைத்தியக்காரனா? எவ்வளோ கஷ்டப்பட்டு குளிர் மழைக்குள்ள போய் வெயிலுக்கு தான் உழைச்சி அனுப்புறான் காசை. உனக்கு தந்தவங்க நம்பிக்கையா நீ கொடுப்பேன், சரியா? ஆனால் நீ வந்து எவ்வளோ தவறு விட்ட? ஆ? அப்போ நீ வடியான ஒழுங்கான முறை கொடுத்திருந்தா இந்த உன் பேர் அடிபட்டு இருக்க முடியாது. நீ இன்றைக்கு நல்லதை செய்து போட்டும், அதான் ஒரு தடவை நல்லது, நல்ல சொன்ன நல்லது இருக்கிற கஷ்டம். கெட்ட டப்புன்னு கேட்டிருக்கலாம். நீங்க எவ்வளவு செய்த என்ன உதவி முதல் செய்திருப்பியோ, உதவி செய்த முதல் வந்து உதவி செய்தது நல்லதுன்னா உன்னை வாழ்த்துனவங்க. அவ்வளவு உதவியும் உன்னை போயிடுச்சு. இது ஒரு சின்ன இந்த பிரச்சனையால நீ செய்ததெல்லாம் மறந்துட்டு மக்கள். ஆனா மறக்கத்தான், ஏன்னா நீ செய்த பிரச்சனை, நீ செய்த பிழை. அப்ப அந்த வயது போன அது இப்ப எங்களுக்கே இப்ப நாங்கள் வந்து ஒரு வயது ஒரு மாதிரி அதை வந்து ஒரு அம்மா, அக்கா, தம்பி யாருக்கு பார்த்தா எப்படி இருப்பீங்க? அவை பார்க்கணுமா? நீ பார்த்ததை அவை பார்க்கணுமா? யோசிச்சு பார். அதெல்லாம் உன்னை வந்து மற்றாக்கள் உன்னை வீக்னஸை பார்த்தான் உன்னை அம்மாவை நினைச்சது, சகோதரத்தை நினைச்சது எல்லாம் கதைக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு, சரி, அது தப்பு தான். ஆனால் தெரியுது அப்படி நீ இருக்கிற அப்படி ஒரு இருக்க முடியும் மாட்டான். ஆனால் ஒரு பிரச்சனை வரும்பொழுது எல்லாத்தையும் கதைச்சு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அதை நீ கேட்கத்தான் போகணும், சரியா? ஆனா இது வந்து உனக்கு ஒரு பாடம். நீ வெளியில வந்தாலுமே நடக்க போகுது, கள்ளர் சொல்ல போறாங்க உன்னை. சரி, நல்ல பேர் சொல்ல மாட்டாங்களே என்ன, சரியா? நீ எதுவும் வந்து இதுவும் உண்மை. நீ ஓட்டின குளிக்க நீ ஒரு வீடியோ வந்து எடுக்கிற பெரிய விலாயத்துக்கு எடுத்து போட்டு எல்லாத்தையும் போட்டு காட்டுற, எல்லா இடத்துக்கும் போட்டு காட்டி பப்ளிசிட்டி பண்றேன்னு. அப்ப எதை போடணும்னு உனக்கு தெரியுமா உனக்கு? இந்த வீடியோல எடுக்கணுமா? நீ போனி காசு கொடுக்குறக்கா? நீ தேவையில்லாத வீடியோ என்னத்துக்கு நீ எடுத்தாய்? அப்ப நீ மனுஷனா? நீ ஒரு மனுஷ பண்பில்லா நீ. உனக்கு தெரியுமா? நீ படிச்ச முட்டாள், படிக்காதவங்களுக்கு அறிவு உள்ள அறிவு நீ படிச்சிருக்காங்க, கேம்பஸ்ல படிச்சிருக்கான்னு சொல்றாங்க. ஆனா படிச்சது அதுக்கு அறிவு இல்லையே உனக்கு. ஏன் இழிச்சு இழிச்சு பிடிச்சு கொண்டு ஒரு இதா போறீங்க, இழிச்சு பிடிச்சு கொண்டு யாரும் கொடுத்த காசை நீ கொடுக்குற மாதிரி கதைச்சு, அப்போ தேவை, அப்போ நொல்லுகள் கிரந்தங்கள் தேவை உனக்கு? அப்போ நீ ஒரு மனித பண்போட போயிருக்கணும், சரி. ஆனால் நீ வெட்டினவளுக்கு நீ போ. ஏன்னா நீ நல்லதும் செய்திருக்கிற, ஆனால் கெட்டதுக்கு அந்த நல்லது முள்ளா மறைஞ்சிட்டு, மக்கள் மனதில் மறைஞ்சிட்டு. ஆனால் உன்னைத்தான் இப்போ என்னடா உங்களை இப்போ சனங்கள் வந்து ஆறு உத்தமர்கள் இந்த உலகத்தில் ஒரு தரம் இல்லையா? எல்லாரும் தப்பு செய்கிறாங்க. ஆனால் இல்லை, ஆனால் தெரியாம செய்கிறாங்க. நீ வந்து செய்ததை காட்டி கொடுக்குறான். செய்தை காட்டி கொடுத்து அதை நீ உனக்கு இப்போ தேவையில்லாத நீ அழிச்சிருக்கணும், ஒன்றில் வந்து வெளியிட்டு கூடாது, அதுல இருந்து எடுத்துருக்க கூடாது, எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்னத்துக்கு போனியோ அந்த அளவில் மட்டும் நீ பார்த்துட்டு வந்துருக்கோழிய சும்மா வீடியோ எடுத்து மற்ற குடும்பத்துக்குள்ள உள்ளுக்கு நுழைஞ்சு என்ன பிரச்சனை கேட்டு அவையில அதுக்கு உள்ளுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்னத்துக்கு போனியோ அந்த அளவில் முடிச்சுட்டு வர வேண்டிய சரியா? அது வந்து உனக்கு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நீ வெட்டுற குளிக்க நீயே இப்போ விழுந்துட்ட. ஆனால் இனி வந்து எல்லாரும் உனக்கு மண்ணை போட்டு தான் மூடத்தான் பார்ப்பாங்க. சரி, ஏன்னா இனியெல்லாம் நீ திருந்தி திருந்தி நட, மனுஷனா நட. ஆனால் விட்டால், ஆனால் கள்ளன் கள்ளன் தான். ஒரு நல்லபடியாக ஒரு 10 ரூபா 5 ரூபா களவெடுத்தால் 5 ரூபா எடுத்தாலும் கள்ளன் பேர் வந்தால் கள்ளன் தான். சரி, இனி அதை மாற்றவே முடியாது. இன்னும் நீ திருந்த இப்போ இனி திருந்தாட்டி நீ திருந்த மாட்ட. சரியோ? இனி விடுதலை இந்த மாதிரி இல்லை உனக்கு, அதை நீ அறிஞ்சு வந்து இரு. ஆனால் தேவையில்லாத மனித பண்பில்லாய் நடந்திருக்கிற. அப்போ நீ வந்து விளையாட்டு பிள்ளை மாதிரி நான் செய்திருக்கிற. ஆனால் அதை வந்து மற்றவங்க வந்து எல்லாரும் உண்மையாக தான் முழு எல்லாரும் விடுக்கணும். சரியா? நீ அதை விட்ட தவறு. திருந்தி நட, திருந்தாட்டில் ஒரு சரங்கள் திருத்தும், அல்லது உனக்கு என்ன இன்னும் கூட பிரச்சனை இருக்கும். சரி, இருக்கத்துல வந்து என்ன நடக்குது உனக்கு அதை நான் சொல்ல முடியாது. சரியா? சரி, ஓகே, பைக் பாய்.
18 வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா?
18 வயசானா பால் குடி மறக்கலையாவா? அவங்க வீட்டில் குடிக்கிறதுக்கு பால் இல்லை அப்படின்னு தானே உன்னை உதவிக்கு கூப்பிட்றாங்க. நீ அவ வீட்டு வீட்டில் போய் அவ வீட்டு பொண்ணை பார்த்து 18 வயசானா பால் குடி மறக்கலையான்னு கேட்குற. உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணெல்லாம் 18 வயசானா பால் குடி மறந்துருப்பாங்களா? உன் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க 10 வயசுலேயே பால் குடிக்கிறது மறந்துருப்பாங்க. என்ன கோர்லிக்ஸு, அங்கர் மில்க்கு, வெளிநாட்டில் விதவிதமான பால் அதுதானே குடித்து வளருவாங்க. அந்த தெனாவட்டு தானே.
ஆறு அக்கா?
ஓ.
புள்ள அம்மாண்டுதேன்.
எங்கள் வீட்டில எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க அம்மா பார்த்து அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் எப்படி காசு கூட்டினோன்னு மம்மி அப்படின்னு கூப்பிடுறாங்களா?
மண்ணில் பண்ணி இந்த மாலை மறைக்கணுடைய விலத்தை பார்த்தா முடிஞ்சு.
அது எப்படிடா கிருஷ்ணா ஒருத்தண்ட வீட்டில் போயிட்டு அவன் கணவன் செத்த ஃபோட்டோவை பார்த்து கையால் தடவி பார்த்து இது மண்ணாக இருக்குமான்னு கொமெடி பண்ணி சிரிக்கிறார். எனக்கு புரியலை, சத்தியமாக புரியலை. ஒரு நீ உன் காசையை கொடுக்க போகிற இல்லை தானே? ஊரான் வீட்டு காசு தானே கொடுக்க போகிற. அது சொந்த வீட்டில் இருந்தா என்ன, வாடகை வீட்டில் இருந்தா என்ன? அவங்களுக்கு தற்காலிகமாக உதவி தேவை. அந்த உதவி என்னன்னு கேட்டு அதை கொடு, சரியா?
தை மாசம் மட்டும்தான் இங்க இருக்கலாம்.
இது என்ன தமிழ்ல கிடக்கு?
ஓ.
எனக்கு தமிழ் தெரியாது.
இது மகா யோக்கு கிருஷ்ணா, மகா யோக்கு. கிருஷ்ணரோட குறும்பு இவ்வளவு கேவலமாக இருக்குன்னு நினைக்கல. இன்னைக்கு ஒரு பேப்பரை கொடுத்துட்டாங்க, உனக்கு தமிழ் தெரியான்னு சொல்லிட்டேன். நாளைக்கு 4 வருஷமா உதவி செய்கிற கணக்கு காட்டுன்னு சொன்னால் எனக்கு கணக்கு தெரியாதுன்னு நீ சொன்னாலும் சொல்லுவாரா? உதவி செய்த உறவுகளே, எல்லாம் காசு கணக்குல போடுங்க. ஆ?
ஏன் பிள்ளை லவ் பண்றீங்களா யாரு?
இல்ல, அந்த பழக்கம்.
ஒண்டா வந்த பேய் ஊர் பேய விரட்டிச்சா. உதவி செய்ய வந்த உனக்கு என்ன இந்த கேள்வி? லவ் பண்ணினா என்ன, கல்யாணம் கட்டினா என்ன, உனக்கு என்ன? ஆ? 18 வயசுல பால்குடி மறந்துட்ட மறக்கலையான்னு கேட்ட பொண்ணுக்கு, ஆ? லவ் பண்ண தெரியாதா? அல்ல லவ் பண்ண தான் கூடாதா? அதையே நீ கேட்குற? ஆ?
எஸ்கே கிருஷ்ணா. நான் எல்லாரும் போடுறாங்கன்ற இந்த பதிவு போட வரையில ஒரு நான் உனக்கு வந்து உண்ட காசு கொடுக்கல, யாருடைய காசு கொடுக்க போன நீ போகிற இடத்துல ஒரு 18 நிரம்பினா 18 வயசு பிள்ளைன்னு சொன்னால் அண்டர் ஏஜுக்குள்ளே தான் வரும். வெளிநாட்டில் உள்ள நாய்களுக்கெல்லாம் தெரியும், செருப்பு தின்ன நாய்களுக்கெல்லாம் தெரியும். அந்த நாய்கள் கொடுத்த காசை இந்த நாய் கொஞ்சத்தை நக்கி போட்டு கொண்டு கொடுக்குறதுக்கு ஏதோ போயிட்டு உதவி செய்யவோ ஏதோ ஏதோ என்ன என்ன மயிருக்கு போனியோ நீ தெரியல, இருட்டுக்கு என்னத்துக்கு போனீன்னு தெரியல. ஏன் இருட்டுக்க போறடாப்பா? பகல்ல போவேண்டா, பகல்ல இந்த சூரியன் வெளிச்சம்லாம் இருக்க போவேண்டாப்பா. பகல்ல தண்ணி அடி, என்ன பகல்ல தண்ணி அடி, இருட்டுக்க வேலை வெறியர்னா அப்புறம் ஆட்டையும் வீடு வாசல்ல போடுறது என்ன. ஓகே, பார்த்தாச்சு. ஓகே, அடுத்தது வந்து அந்த பிள்ளை வீட்டுக்கு போய்க்கல, 18 வயசு பிள்ளைய நீ போயிட்டு இன்னொருத்தர் பிள்ளைய வந்து அம்மாட்ட இன்னும் பால் குடிக்கிறியான்னு கேட்க இயலாது, கேட்க இயலாது. அண்டா நீ கேட்கலாம், உன் அம்மாட்ட கேட்கலாம், உன் அம்மம்மாட்ட கேட்கலாம். 18 வயசுல லவ் பண்ணியா, பால் குடிச்சியா, அக்காட்ட கேட்கலாம், அதெல்லாம் கேட்கலாம். இன்னொருத்தர் பல எடுத்து பிள்ளைகிட்ட கேட்கலாம். உண்டு. ரெண்டாவது, தான் கதைக்க மாட்டேன்னு சொல்ற, தான் கதைக்க மாட்டேன்னு சொல்ற பிள்ளைய நீ வந்து ஒரு தாய் மன வருத்தப்பட்டு சொல்றா. நீ என்ன கேட்க சொல்றா? நான் ஃபேக் ஐடியில் வந்து உனக்கு வீடியோ போட இல்லையே, என் ஓன் ஐடியெல்லாம் போடுறேன், மூஞ்சி காட்டி வடிவா தெளிவா சொல்லி போடுறேன். அப்படியான பழக்கம் இல்லைன்னு சொல்ல நீ அந்த பிள்ளைய ஒரு வீட்டுக்கு போயிட்டு ஒரு 18 வயசு பிள்ளைய நீ லவ் பண்றியான்னு கேட்க இல்லாத. அந்த வீட்டில் என்ன மாதிரி ஒரு ஆம்பளை இருந்திருந்தா மேல்வாய் பல்லுல நாலு கீழ்வாய் பல்லுல நாலு விழுங்கியிருப்ப, விழுங்கியிருப்ப, கட்டாயம் விழுங்கியிருப்ப. அல்லது கபாலம் கலண்டிருக்கும், கபாலம் திரண்டு இருக்கும். ஓகே, அது வேறு பிரச்சனை. இந்த இழிவு கட்ட வேலையெல்லாம் உண்ட வீட்டோட வச்சுக்கொள். அம்மாட்ட கேள், 18 வயசுல 18 வயசுல அம்மா இருக்க கேள். அல்ல நான் உங்களோட வீட்டை வந்து கேட்குறேன், 18 வயசுல லவ் பண்ணியா நான் கேட்குறேன். அந்த தாய் மனசி பதறி போய் சொல்லுதா, ஐயோ அப்படியெல்லாம் பழக்கம் இல்லாண்டு. ஆ, நீ ஒரு மனுஷனாடா, நீ ஒரு மனுஷனாடா. எத்தனை பேர் உண்ட வீட்டை எச்சி துப்பி நீ பிறந்த நீ? ஆ, உண்மையா ஒழுங்கா பிறந்தனியா, யாரும் துப்பி பிறந்தனியா? ரோட்டில் போகிற வர உண்ட வீட்டு வளவுக்கு துப்பி பிறந்தனியா, அல்லது ஒழுங்கா தான் பிறந்தனியா? என்ன இளவுடா நீ? தண்ணியை கண்ணியை அடிச்சு போட்டு சாமம் வழி யாடுறான், வீடு வழியை உதவி மயிரென்று தெரியாது.